ஐந்தாம் ஆண்டு மாணவர்களுக்கு வணக்கம். சரி, சென்ற வாரம் பார்த்தீங்கன்னா என்ன தலைப்புல நம்ம படிச்சோம்னா அரசமைப்பில் ஏற்பட்ட மாற்றங்கள், அதாவது தொடக்க கால மலாய் அரசமைப்பு, பிரிட்டிஷ் காலனித்துவ அரசமைப்பு, அப்புறம் ஜப்பானிய காலத்து அரசமைப்பு, அப்புறம் சுதந்திரத்திற்கு பின்னரும் இன்று வரையிலான அரசமைப்பு, இதை பற்றி படித்தோம். சரியா? இந்த வாரம் நம்ம எதை பத்தி படிக்க போறோம்னா பன்னாட்டு அரசமைப்பு, பல நாடுகள்ல உள்ள அரசமைப்பு, அதை பற்றி படிக்க போறோம். பாருங்க, அரசமைப்பு ஆட்சி முறை உலகின் மிக பழமையான நிர்வாக முறை. இது ஒரு பழைய நிர்வாக முறை. சரியா? நம்ம நாடும் ஆரம்பத்திலிருந்தே அரசமைப்பு ஆட்சி முறையில தான் இருந்து வந்தது. இதுல பார்த்தீங்கன்னா அரசர் மிக முக்கிய தூண் போன்றவர். சரியா? அடுத்தது நாற்பத்தி மூன்று நாடுகள் அரசமைப்பு முறையை அமல்படுத்துகின்றன. சில நாடுகள் பார்த்தீங்கன்னா மக்கள் ஆட்சி முறையில இருக்கின்றன. சில நாடுகள், அதாவது நாற்பத்தி மூன்று நாடுகள் பார்த்தீங்கன்னா அரசமைப்பு முறையில அமல்படுத்திட்டு வராங்க. அதுல நம்ம நமது நாடு மலேசியாவும் அடங்கும். பாருங்க, சில உதாரணங்கள் பார்ப்போம். பன்னாட்டு அரசமைப்பு கொடிகள். சரியா? மத் இந்த அரசமைப்பு அரசர்கள் ஆட்சி செய்யும் நாடுகள்னு நீங்க பார்த்தீங்கன்னா முதல்ல இது சில உதாரணங்கள் தான். உங்க பாட புத்தகத்துல கூட நீங்க பார்க்கலாம். பக்கம் பத்தும் பதினொன்றுலயும் இருக்கும். ஆஹ் இந்த முதல் கொடி பார்த்தீங்கன்னா யுனைடெட் கிங்டம் மகாராணியின் கொடி. சரியா? இது யுனைடெட் கிங்டம் மகாராணி ஈ போட்டிருக்கல, இது வந்து குயின் எலிசபெத் அவங்கள குறிக்கும். அப்ப இது அந்த அரசியின் கொடியை குறிக்குது. அடுத்தது டென்மார்க் மகாராணியின் கொடி. ஓகே, இது டென்மார்க் மகாராணியின் கொடி. அடுத்தது மக்ரிபி அரசின் கொடி. இது பார்த்தீங்கன்னா மக்ரிபி என்ற நாட்டுடைய அரசினுடைய கொடி. அடுத்தது தாய்லாந்து அரசின் கொடி. இது பார்த்தீங்கன்னா தாய்லாந்து நாட்டுடைய அரச கொடி. இப்பொழுது இப்போ நீங்க பார்த்து கொண்டிருப்பது பார்த்தீங்கன்னா மாட்சிமை தங்கிய மாமன்னரின் கொடி, அதாவது மலேசியாவின் மாமன்னரின் கொடி தான். இதையெல்லாம் மலேசியா கொடி கிடையாது. மலேசியா கொடி உங்களுக்கு தெரியும் இல்லையா எப்படி இருக்கும்ன்ட்டு. இது மாட்சிமை தங்கிய மாமன்னருடைய கொடி. சரியா? இது இது அனைத்துமே நீங்க பார்த்தீங்கன்னா அந்தந்த நாட்டு கொடி கிடையாது, அந்த அரசர் அல்லது அரசியின் கொடி இது. அது அரசமைப்பை குறிக்கிறதுனால ஆஹ் கொடிகள் இருக்கும். அவ்வளவுதான். சரியா? இந்த கொடிகள் தான்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நாட்டை நேசிக்க வேண்டும். நாட்டை நேசிப்போம். ஒரு தனி நபரா நம்ம என்ன செய்யணும்னா அரசமைப்பு நன்கு தெரிந்து கொண்டால் விசுவாசத்தை விதைக்கும். அரசமைப்பை பத்தி நீங்க நன்றாக தெரிந்து கொண்டா நமக்கு விசுவாசமா இருக்கணும் அப்படின்றத நமக்குள்ளே தோன்றும். சரியா? இந்த தனி நபர் தான் என்ன செய்யறாங்க, ஒரு சமுதாயமாக ஒரு ஒரு தனி நபர் எல்லாரும் எல்லா தனிநபரும் ஒன்றிணைந்தாதான் அது ஒரு சமுதாயம். சரியா? சமுதாயம் என்ன செய்யணும்னா எப்படி நாட்டை நேசிப்போம்? அரசமைப்பு போற்றுவது மக்களிடையே ஒற்றுமையை வலுப்படுத்தும். அரசமைப்பை பத்தி நன்கு தெரிந்து கொண்டு தனி நபருக்கு விஸ் விசுவாசம் இருக்கும் பொழுது அவங்க எல்லாம் ஒரு சமுதாயமாக ஆன பிறகு என்ன நடக்கும்னா அது அவங்களுடைய ஒரு ஒற்றுமையை வலுப்படுத்தும். அதற்கு பிறகு நாட்டுக்கு என்ன நடக்கும்? இறையாண்மை அரசமைப்பு மீதான விசுவாசத்தையும் நாட்டை நேசிக்கும் பண்பையும் வலுப்படுத்தும். அப்ப நாடு சுபிட்சமாக மகிழ்ச்சியாக இருக்கும். நம்மளும் மகிழ்ச்சியா நாட்டுல ஒருவர் தானே நம்மளும் நம்மளும் என்ன எப்படி இருப்போம்னா மகிழ்ச்சியாக இருப்போம். சரி, நன்றி மாணவர்களே. இன்றைய தலைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுலபமானது. நீங்க அந்த கொடிகளை நினைவு கொண்டாலே சுலபமாக செய்திடலாம். சரியா?